வணக்கம் பிள்ளைகள். இன்னைக்கு உங்களுக்கு தொடைகள் கிரேட் டென் லெவன் ரெண்டு ஆஹ் ரெண்டு கிரேட்டுக்கும் தேவையானது ஓவல் எக்ஸாமுக்கு ஒரு கேள்வி ஒன்று பார்ட் ஒன்லேயும் வரும். நிறைய நேரங்கள் நம்ம பயன்படுத்துவோம் தொடை கேள்வி, தொடை சார்ந்த கேள்விகள். அப்ப இது எப்படி நம்ம கஷ்டப்படுற ஒரு விஷயம் தான். இதெல்லாம் வந்து இந்த சில இடங்கள இந்த ஐடியாஸ் இல்லாம சும்மா இது எப்படி ஆஹ் வேற ஒரு முறைகள்ல நாம வச்சுக்கொள்வீங்க, இது இப்படி வந்தா இதுக்கான பிரதேசம் தான் அப்படிங்கிற மாதிரி ஐடியால நாம வச்சுக்கொள்வீங்க. இப்ப சில நேரம் எக்ஸாம்ல மறந்துடும். அப்ப இதெல்லாம் தவிர்த்து மேத்ஸ்ங்கிற ஒரு ஐடியா, மேத்ஸ்ங்கிறது ஒரு ஐடியா, நம்ம ஐடியா புடிச்சுக்கொண்டு என்ன மாதிரி கணக்கு வந்தாலும் அந்த ஐடியா யூஸ் பண்ணி செய்யக்கூடிய லெவலுக்கு மேத்ஸை விலங்கு எடுத்துக்கொள்ளும். அதுதான் இலகுவா இருக்கும். அப்ப அந்த ஒரு முறையை தான் நான் உங்களுக்கு இதுல சொல்லித்தர போறேன். பாருங்க, இதுல இடைவெட்டு அப்படிங்கிறது பொது அப்படின்னு நாம வச்சுக்கொள்ளணும். ஒன்றிப்பு அப்படிங்கிறது எல்லாம் அப்படிங்கிற ஐடியா நான் வச்சுக்கணும். இப்ப நான் என்ன செய்ய போறேன்னா, இந்த ஏங்கிற தொடை இருக்கு, இந்த ஏங்கிற தொடை இருக்கு, அந்த தொடையில ரெண்டு பிரதேசங்கள் இருக்கு, ஒண்ணு ரெண்டு. அப்ப ஏங்கிற தொடைக்குரிய பிரதேசம் ரெண்டு இருக்கு. அந்த ரெண்டு பிரதேசத்தையும் நம்ம ஒரு ரைட் மார்க் மூலம் மார்க் பண்ணி கொள்ளணும். சரி, அதே மாதிரி பி நிரப்பி அப்படின்னா பிங்கிற வட்டத்தை நம்ம தவிர்க்கிறோம், அது தவிர்க்கும். அதை தவிர்த்தா இதை நம்ம மறைச்சு கொண்டா இந்த பிரதேசமும் வெளி பிரதேசமும் வரும். அப்ப நான் இங்க இடைவெட்டு இருக்குதுன்னா ரெண்டுமே இருக்கிற பகுதியை colour பண்ணணும். அப்ப நான் டிக் பண்ண ரெண்டுமே இருக்கிற பகுதி பாத்தீங்கன்னா இந்த பகுதி. அப்ப இந்த பகுதியை நம்ம colour பண்ணுவோம். ரைட், அதான் சிம்பிளான விஷயம். பாருங்க, அப்ப இடைவெட்டு இருந்தா பொதுவானதை colour பண்ணணும். அதே ஐடியா நம்ம இதுக்கு அப்ளை பண்ணுவோம். எப்படிப்பட்ட வெண்முகம் வரலாம், வெண்வெளி படமும் நம்ம தரலாம். அப்ப இதே யூஸ் பண்ணுவோம். பாருங்க, ஏக்குரிய வட்டத்தை எடுப்போம். அப்ப ஏக்குரிய வட்டம்னு பாத்தீங்கன்னா இந்த பெரிய வட்டம். அப்ப இது உபத்தோட என்னன்னா அதுக்குள்ள ரெண்டு வட்டம் இருக்கு, ஒரு வட்டம் இருக்கு. அப்ப இது ஏக்கான பிரதேசங்களுக்குள்ள ஒண்ணு ரெண்டு, இந்த ரெண்டு பிரதேசம் போடலாம். ரெண்டு பிரதேசத்துக்கு ஒரு ரைட் மார்க் போட்டுருவோம். பி நிரப்பினா பிய மறைச்சிட்டோம் அப்படின்னா பிய தவிர்த்துட்டு பாருங்க இந்த பகுதி வெளிப்பகுதி. இப்ப பாருங்க, இடைவெட்டுனா பொதுவான, அப்ப ரெண்டும் இருக்கிற பகுதி எடுத்தா இந்த பகுதி வரும். அப்ப ரெண்டும் இருக்கிற பகுதி இது. அதே ஐடியா பாருங்க. அப்ப ஒன்றிப்பு இருந்தா என்ன செய்வோம்னா இதுக்கும் நாம வச்சுக்கொள்ளலாம். ஏன் நிரப்பிங்கிறது ஏங்கிற வட்டத்தை மறைக்கிறோம். அப்ப மறைச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு தெரியுது இதுவும் வெளியேயும். அதே மாதிரி பீனா பி வட்டத்துல ரெண்டு பகுதி. இப்ப நடுவுல ஒன்றிப்பு அப்படிங்கிறதால ஒன்றிப்புனா எல்லாம் எல்லாம்ங்கிறது நம்ம டிக் பண்ண எல்லாமே colour பண்ணணும். பாருங்க, ஒரு மார்க் பண்ணப்பட்ட பகுதி இருந்தாலும் அந்த பகுதியை நம்ம சேர்த்து colour பண்ணணும். ரைட், விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கூட நீங்க கமெண்ட்ல போடலாம். Thank you.